வணக்கம். கடினம் என்று வார்த்தைக்கே இடம் இல்லாமல் அதே மாதிரி எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் வித்தியாசமாக யோசிக்கக்கூடிய நம்மளுடைய மீன ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமையப்போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமையப்போகுது, முக்கியமாக எல்லாருக்கும் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை நிதி நிலைமை. இந்த நிதி நிலைமை இந்த வாரத்தில் சிறப்பாக இருக்குமா அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அதே மாதிரி இந்த மீன ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். வருகின்ற வாரத்தில் கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மீனராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த செப்டம்பர் மாதம் முதல் வாரத்தில் இருந்தே நம்மளுடைய மீனராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான கிரக நிலை அமைந்திருக்கு அப்படின்னா, திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை வைத்து பார்த்தால் சூரியன் சிம்ம ராசியில் இருக்கிறார், செவ்வாய் ரிஷப ராசியில் இருக்கிறார். அதுக்கப்புறம் மிதுன ராசிக்கு செல்ல இருக்கிறார் செவ்வாய். புதன் வக்ரகதி அடைந்து கடகத்துல அமர்ந்திருக்கிறார். புதன் வக்ரகதி நிவர்த்தியாக இருக்கிறார். அதே மாதிரி ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கின்றன. சுக்கிரன் சிம்ம வீட்டில் இருக்கிறார். கன்னியில இடம்பெயர இருக்கிறார் சுக்கிரன். அதே மாதிரி கும்பத்துல சனி பகவான் வக்ரகதியாகி அமர்ந்து இருக்கிறார். மீனத்துல ராகுவும் கன்னியில கேது என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே இருக்கு. இந்த வார கிரக நிலை சஞ்சாரம் எப்படி அமைந்திருக்குன்னா, சூரியன் சிம்ம ராசியிலும், செவ்வாய் ரிஷபராசி மற்றும் மிதுன ராசியிலும், புதன் கடகம் மற்றும் சிம்ம ராசியிலும், குரு ரிஷப ராசியிலும், சுக்கிரன் சிம்மம் மற்றும் கன்னி ராசியிலும், சனி கும்பராசியிலும், ராகு மீன கேது பகவானும் அமைந்திருக்காங்க. இதனால நம்மளுடைய மீன ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பார்வையால் பலன்களை அள்ளித்தரும் குரு பகவான அதிபதியாக கொண்டவங்க தான் நம்மளுடைய மீன ராசிக்காரங்க. இவங்களுக்கு சூரியன் 6ஆம் வீட்டில் இந்த வாரத்தில் அமர்ந்திருக்கிறார். தொழிலில் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு லாபமும் முன்னேற்றமும் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. வியாபாரத்தை பொறுத்தவரையிலும் உங்களுடைய நண்பர்களோட உதவி இந்த டைமு பரிபூரணமாக கிடைக்கும். உங்களுடைய நண்பரால் நீங்கள் தொழிலை விரிவுபடுத்துவீங்க. நிச்சயமாக அடுத்து வருகின்ற நாட்கள் உங்களுக்கு லாபம் நிறைந்த நாட்களாக தான் அமையப்போகுது. சந்திரன் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதனால் சில காலம் சிரமப்பட்டிருப்பீங்க. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒற்றை தலைவலி, தலைபாரம் அல்லது மனக்குழப்பம் இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் கூட இந்த வாரத்தில் சரியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. செவ்வாய் 3 மற்றும் 4ஆம் இடத்துல இருக்கிறார். எதிரிகளால் நகர்வுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் செயல்படுவீங்க. அவங்க எந்த மாதிரி காய் நகர்த்துறாங்களோ அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் முன்னெச்சரிக்கையாக இருப்பீங்க. அதனால் நீங்கள் முன்னெச்சரிக்கையாக இருக்கிறதுனால வருகின்ற வாரம் உங்களுக்கு சிறப்பாக அமையப்போகுது. தொழிலில் இருந்த அந்த போட்டியெல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நீங்கள் ரொம்ப ஒரு உற்சாகமாகவும் ஒரு தன்னம்பிக்கையாகவும் செயல்படுறதுனால வருகின்ற வாரம் உங்களுக்கு சிறப்பாக அமைய போகுது. புதன் 5 மற்றும் 6ஆம் வீட்டில் இருக்கிறார். தொழிலில் வாங்கிய கடனை இந்த டைமு அடைப்பீங்க. அதே மாதிரி இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு லாபம் நிறைந்த வாரமாக தான் அமைய போகுது. புத்திசாலித்தனமாக நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக வருகின்ற வாரம் உங்களுக்கு சிறப்பாக அமைய போகுது. ஒரு சிலர்லாம் புதிய முயற்சிகளையும் புதிய யுக்திகளையும் உங்களுடைய தொழிலில் வியாபாரத்தில் ஏற்படுத்துவீங்க. அதனால் இந்த டைமு புதிதாக ஒரு நல்ல முதலீடும் செய்ய ஆரம்பிப்பீங்க. அதன் மூலிமா நல்ல ஒரு லாபம் கிடைக்க போகுது. குரு 3ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். பணி இடத்துல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். வேலை செய்கிற இடத்துல சின்ன சின்ன வாக்குவாதங்களும் பிரச்சனைகளும் வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. இல்லை என்றால் வேலையே பறி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட இருக்குது. இந்த டைமு வீண் வாக்குவாதம் வேண்டாம், நிதானத்தை கடைபிடிங்க. அதே மாதிரி சுக்கிரன் 6 மற்றும் 7ஆம் இடத்துல இருக்கிறார். காதலியிடம் அன்பாக பேசுங்க, வீண் வாக்குவாதம் வேண்டாம். கடுமையான வார்த்தைகளை இந்த டைமு பயன்படுத்த வேண்டாம். இல்லை என்றால் நிம்மதியை இழந்து தூக்கத்தை இழந்து தூக்கத்தையே தொலைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமில் வீண் வாக்குவாதத்தை கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது மீனராசி அன்பர்களே. 12ஆம் வீட்டில் இருக்கிறார். வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. எங்கேயாவது வெளியில் போகிற மாதிரி இருந்ததுன்னா 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே போங்க, ஸ்லோவாக போங்க, வேகத்தை கடைபிடிக்க வேண்டாம். நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. எதிர்பாராமல் சின்ன சின்ன பிரச்சனைகளும் உடல் உபாதைகளோ அல்லது ஒரு சிலருக்கெல்லாம் காயம் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏன்னா வருமுன் காப்போம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்படுறதுனால தான் இந்த கடுமையான வார்த்தைகள்லாம் கொஞ்சம் சொல்ல வேண்டியிருக்கு. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. ராகு 1ஆம் இடத்துல இருக்கிறார். உங்களுடைய இயல்பான பேச்சே இப்போ உங்களுக்கு எதிராக மாறும். ஏன்னா சிலர்லாம் உங்களை புரிந்து கொள்ளாமல் உறவினர்களோ நண்பர்களோ சின்ன சின்ன குற்றச்சாட்டுகள்லாம் இந்த டைமில் முன்வைப்பாங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் தெளிவாக பேசிடுங்க, மனம் விட்டு பேசுங்க. கண்டிப்பாக எல்லா பிரச்சனைக்குமே ஒரு தீர்வு கிடைக்கும். கேது 7ஆம் இடத்துல இருக்கிறார். மனைவியை கோபித்துக்கிறது, உறவினர்களை கோபித்துக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரும். இதனால் உங்களுடைய மனதில் ஒரு இனம் புரியாத கவலை இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. அதனால் இந்த டைமு வீண் வாக்குவாதம் வேண்டாம். உங்களை குறை சொல்லிய உங்களுடைய உறவுகள் மத்தியில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கணும்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. நிதானத்தையும் கொஞ்சம் கடைபிடிக்க வேண்டிய ஒரு காலகட்டம் இது. உங்களை குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்கெல்லாம் சின்ன சின்ன பஞ்சாயத்தெல்லாம் கூட வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. பெரிய வாக்குவாதமாக எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்கொள்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த மீன ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
ராசியில் பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் பார்வையால் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. தெய்வ அருள் பரிபூரணமாக இந்த வாரத்தில் கிடைக்கும். ஒரு சிலர்லாம் கோவில் வேண்டுதல்லாம் ரொம்ப நாளாக வைத்து அது நிறைவேற்றாமல் இருந்திருப்பீங்க. அந்த வேண்டுதல்லாம் இந்த வாரத்தில் செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பு அமையும். வேலைக்காக முயற்சி செய்தவங்களுக்கு எதிர்பார்த்த ஒரு நல்ல தகவல் இந்த டைமு கிடைக்கும். இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் நீங்கள் தன்னம்பிக்கையாகவும் தைரியமாகவும் செயல்படுறதுனால சகல நன்மைகளும் உங்களுக்கு நிறைந்த வாரமாக இந்த வாரம் இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சூரியனால் உங்களுடைய திறமைகள் அதிகரிக்கும். உடல்நிலையில இருந்த அந்த பிரச்சனையெல்லாம் படிப்படியாக குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எதிர்ப்புகளும் படிப்படியாக குறையும். வழக்குகளும் உங்களுக்கு சாதகமாக அமையும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புதிய சொத்து, புதிய வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகமும் இருக்குது. வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த நல்ல ஒரு ஒப்பந்தம் கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் செலவுகளை கொஞ்சம் கட்டுப்பாட்டில் வைத்துக்கோங்க. ஏன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் செலவுகள் கொஞ்சம் கூடுதலாகவே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் செலவுகளை ஒரு கட்டுப்பாட்டில் வைத்துக்கிறது ரொம்பவும் நல்லது. ஒரு சிலருக்கெல்லாம் மன நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் உங்களுடைய கடினமான உழைப்புக்கு நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். மீன ராசியில் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்குன்னா, குரு, சூரியன், புதன் இவங்க 3 பேரும் உங்களுடைய முயற்சியை வெற்றியாக்குவாங்க. நினைத்ததை சாதிப்பீங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரையிலும் உத்தியோகத்தில் நீங்கள் எந்த ஒரு முயற்சி செய்தீங்களாலும் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு செல்வாக்கும் நல்ல ஒரு பாராட்டும் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அரசியல்வாதிகளுக்கு இந்த வாரத்தில் அமையும். அதே மாதிரி ஆசிரியர்கள், மாணவர்கள் இவங்களுக்கு எல்லாமே நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அமைந்திருக்கு. அதே மாதிரி வியாபாரத்துலேயும் தொழிலையும் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். தொழிலில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் உங்களுடைய உடன் பணிபுரியும் பணியாளர்கிட்ட சகசமாக பேசுகிறது ரொம்பவும் நல்லது. கடினமான வார்த்தைகளை இந்த வாரத்தில் பயன்படுத்த வேண்டாம். அதே மாதிரி நிதானத்தை கடைபிடிங்க, அவசரப்பட வேண்டாம். பொறுமை இருந்தது அப்படின்னா நிச்சயமாக இந்த வாரம் உங்களுக்கு சாதகமான வாரமாக தான் அமைந்திருக்கு. இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. வீண் வாக்குவாதம் வேண்டாம். அவசரப்பட்டு என்னால் எல்லாம் முடியும் செய்ய முடியும் அப்படின்னு நீங்கள் இறங்குவீங்க. அது உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகளை உண்டு பண்ணிடும். கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க. நல்ல ஒரு மதிப்பெண்ணையும் நல்ல ஒரு பாராட்டும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு ராஜராஜேஸ்வரியை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் வளமாகும். நம்பிக்கையோடு ராஜராஜேஸ்வரி அம்மனை தொடர்ந்து நீங்கள் வழிபட்டுக்கிட்டு வாங்க.
உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுக்கு சமயபுரம் மாரியம்மன் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா சமயபுர தாயே போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறுவதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள், நிச்சயமாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you friends.